Vikravandi இடைத்தேர்தலில் அதிமுக களத்தில் இருந்திருக்க வேண்டும் என்று உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ராஜேஷ் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
நடைபெறுகின்ற அவர் 2019 என்னைக்கு கட்சி தலைவராக பொறுப்பேற்றாரோ அதில் நாடாளுமன்ற தேர்தல் அன்னைக்கு பாண்டிச்சேரி உட்பட 39 ஜெயித்தோம். இன்றைக்கி 40க்கு 40. அதுக்கடுத்தது தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அதுக்கடுத்து உள்ளாட்சி தேர்தல், அதே மாதிரி நகர்ப்புற தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல், இப்போ விக்கிரவாண்டி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தல், இப்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். எல்லா தேர்தலையுமே வெற்றி வெற்றி ஒரே குறிக்கோளோடு இன்றைக்கி மாண்பு முதலமைச்சர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே மாண்பு முதலமைச்சர்களை பொறுத்தளவில் இன்றைக்கி இந்தியாவை உற்று நோக்கின்ற விதத்தில் india கூட்டணி இந்தியாவிலே 40க்கு 40 வெற்றி பெற்று 100க்கு 100% வெற்றி பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. மாண்பு முதலமைச்சர் தேர்தல் சமயத்தில் இதுக்கு முன்னாடியே சொன்னார், நாடும் நமதே 40 நமதே சொன்னார். அதை இன்றைக்கு தமிழக மக்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்னைக்கு நடைபெற
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் ஒரே டீம் தான் இருக்கும் என்றும் திமுகவை மக்கள் வெற்றியடை செய்வார்கள் என்றும் அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ராஜேஷ் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், அவங்க சொல்கிறது மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 20% 13% அவங்க தான் ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க. 13%. நீங்கள் எப்பயும் நீங்கள் பாருங்கள், இதுக்கு முந்தைய ஆட்சியை பார்த்து பாருங்கள். ஒரு மாதம் கூட நம்முடைய உணவு வழங்கல் துறையில் இந்த நமக்கு தேவையான அரிசி 1 கிலோ அரிசி 1 ரூபாய்க்கு போடணும்னு கலைஞர் கொண்டு வந்தார். அந்த திட்டம் தான் இன்றைக்கி நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம ஏழை எளிய மக்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடி மக்களுக்கு 2 கோடி 20 23 லட்சம் இருக்கும் கார்டு கொடுத்தது மட்டும். கார்டு கொடுக்கறதுலேருந்து இன்னைக்கு அரிசி ஒவ்வொரு நிமிஷமும் சரிபார்க்கப்பட்டு போடப்பட்டதென்றால் இப்பொழுதுதான். நீ அரிசி வந்து எல்லா பேருமே பெரிய கோடீஸ்வரர்கள் மட்டும் இருந்து கோமனாண்டி வரை எல்லாமே ரேஷன் கடையில் அரிசி வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. நானே ரேஷன் கடை அரிசி தான் சாப்பிட்றேன். காரணம் என்னென்னா பைனாக இருக்குன்னு இல்லை, அங்கே தான் தரமான அரிசி இன்றைக்கு வழங்கப்படுகிறது என்கிற எண்ணம் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் உருவாகி.